அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். ஒரு துளி மையினால் எழுதும் கருத்துக்கள் ஓராயிரம் பேரை சிந்திக்க வைக்கும் என்றார் புகழ்பெற்ற எழுத்தாளர் வால்டேர் அவர்கள். அந்த வகையில் நான் தினமொரு சுவாரஸ்யமான செய்தியை வழங்கி வரேன். இன்றைய சுவாரஸ்யமான செய்தி என்னன்னு பார்க்கலாம். ஆடிட்டர் ஜி நாராயணசாமி என்பவர் புகழ்பெற்ற ஆடிட்டர். அவர் எழுதிய சுயசரிதை ஆட்டோபயோகிராபி, அந்த சுயசரிதையின் பேர் தணிக்கைக்கு அப்பால் அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்துல முன்னாள் முதல்வர் மூதறிஞர் ராஜாஜி அவர்களை பற்றி ஒரு குறிப்பு சொல்லியிருக்கிறார். அந்த குறிப்பு என்னங்கிறது தான் இன்றைய சுவாரஸ்யமான செய்தி. அந்த புத்தகத்துல ராஜாஜி அவர்கள் இறப்பதற்கு ஆறு மாசத்துக்கு முன்ன அவர்கிட்ட மொத்தம் அறுபது ஆயிரம் ரூபாய் டெபாசிட்ல இருந்தது. அந்த அறுபதாயிரம் ரூபாயை நன்கொடையா அளிப்பதற்கு அவர் முடிவு செஞ்சார். யாரு? ராஜாஜி அவர்கள் முடிவு செஞ்சாரு. அதற்காக இவரை ஆடிட்டரை கூப்பிட்டு அறுபதாயிரத்துக்கு நன்கொடை வரி, அதாவது கிஃப்ட் டேக்ஸ் எவ்வளோ அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்கிறாரு. அதற்கு ஆடிட்டர் நாராயணசாமி அவர்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டாயிரம் கிஃப்ட் டேக்ஸ் நன்கொடை வரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே ராஜாஜி அவர்கள் தன்னுடைய கவர்னர் ஜெனரல் ஓய்வூதிய அந்த ஓய்வூதியத்திலிருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் செக் எழுதி கொடுத்துருக்கிறார் உடனே. அப்ப இந்த வரி கட்டாம வேற வழி இருக்கு அப்படின்னு ஆடிட்டர் ராஜாஜி கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதற்கு உடனே அவரு வரி கட்டாம செய்யறதெல்லாம் வந்து தொழிலதிபர்கள் வியாபாரிகள் செய்யும் தந்திரம், பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர்கள் இது போல ஏமாத்துற உத்திகளை கையாளக்கூடாது அப்படின்னு ராஜாஜி அவர்கள் ஜி நாராயணசாமி அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, செல்வத்தின் பயன் ஈதல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு, பொது வாழ்வில் பொது வாழ்வில் மட்டும் இல்லை, நம்ம காசுக்கு கரன்சிக்கு துட்டுக்கு ஒரு பேர் இருக்கு. தமிழ்ல அருமையான பேரு நாணயம் அப்படிங்கிற பேரு. நாணயம் விஷயத்துல மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் எவ்வளவு நாணயமா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவலை நான் பதிவு செய்கிறேன். இன்றைய சுவாரஸ்யமான செய்தி நாணயம் என்பதை பற்றி. நீங்களும் நாணய விஷயத்துல நாணயமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகி எனது வேண்டுகோள், விருப்பம், ஆசை. இப்ப நாணயத்தை பத்தி நான் ஒரு தத்துவம் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, நாணயம் சில்லறை காயின்ஸ் இருக்கு இல்லையா, சில்லறை வந்து கனமாக இருக்கும், சத்தம் போடும். இப்போ சில்லறை ஒரு நூறுரூவா சில்லறை ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரெண்டு ரூபா வச்சிருந்தோம்னா அந்த சில்லறை வந்து கீழே விழுந்தாவோ தூக்கி போட்டாவோ சத்தம் போடும். ஆனால் சில்லறை இல்லாமல் நோட்டு இருக்கு இல்லையா, ஒரு ஐநூறுரூவா தாள், ஆயிரமா ஆயிரம் ரூபா தாள், ரெண்டாயிரம் ரூபா தாள், சில்லறை கம்பேர் பண்ணும்போது அந்த சில்லறை வந்து சத்தம் போ அதாவது சில்லறை கீழே விழுந்தால் சத்தம் போடும், நோட்டு கீழே விழுந்தால் சத்தம் வராது. சில மனிதர்கள் சில்லறை மாதிரி, சில மனிதர்கள் நோட்டு மாதிரி. நீங்கள் சில்லறை மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு வெயிட்டு நான் தான் வெயிட்டுன்னு காட்டிக்கிட்டு இருந்தால், இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சில்லறையாக கொடுத்தோம்னா அது ஒரு மூட்டை மாதிரி இருக்கும், அதை தூக்கிட்டு போக முடியாது. அது யாருமே சில்லறையை விரும்ப மாட்டாங்க மக்கள். நோட்டு வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். இது எதுக்கு சொல்கிறேன்னா பணத்துக்காக நான் சொல்லலை, சில்லறை விஷயத்தில் சில்லறையாக சில பேர் இருக்கிறாங்க. அதனால் சில்லறைக்காக சில்லறையாக இல்லாமல் நீங்கள் நோட்டு மாதிரி மதிப்பு வாய்ந்த மனிதராக இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இன்றைய